வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் ஸ்ரீவைகுண்டம் டுடே நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களின் எண்ணமே எங்களின் பிரதிபலிப்பு. கொடியேற்றத்துடன் தொடங்கியது குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் திருவிழா. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலும் ஒன்று. வெயில் காலங்களில் பக்தர்களின் உடலில் ஏற்படும் முத்து போன்ற கொப்பளங்களை தனது அருளால் குணப்படுத்தியதால் குலசை முத்தாரம்மன் என பெயர் பெற்ற இந்த அம்மனை வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். எனவே தசரா பண்டிகையின் போது பக்தர்கள் காளி, தாடகை அம்மன், விநாயகர், முருகன் என்ற தெய்வ உருவங்களையும் புலி, கரடி, குரங்கு போன்ற விலங்கு உருவங்களையும் அணிவார்கள். இத்தனை சிறப்பு பெற்ற இந்த ஆலயத்தின் தசரா விழாவினை முன்னிட்டு இன்று அதிகாலை கொடிப்பட்டம் யானை மீது ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. பின்னர் சிம்ம உருவம் பொறிக்கப்பட்டிருந்த கொடி மூலஸ்தானம் எதிரே அமைந்துள்ள செப்பு கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு தீபாராதனைகளும் நடத்தப்பட்டன. கொடியேற்றத்தின் போது பக்தர்கள் ஓம் காளி ஜெய் காளி என்று கோஷமிட்டனர். தொடர்ந்து செவ்வாடை உடுத்திய ஏராளமான பக்தர்கள் கையில் காப்பு கட்டி தங்கள் விரதத்தை தொடங்கினார்கள். ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் தசரா விழாவின் காலையில் அம்பாளுக்கு திருமஞ்சனம் மற்றும் மாலையில் திருவீதி புறப்பாடும் நடைபெறும். முக்கிய நிகழ்ச்சியான பத்தாம் திருநாள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இரவு கடற்கரையில் மகிஷாசூர சம்ஹாரம் நடைபெறும். அன்றைய தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் அதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் செய்து வருகின்றனர். செய்திகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அறிவுரைகளை கமெண்ட் பண்ணுங்க, அனைவரும் அறிய ஷேர் பண்ணுங்க.